Tube Tamil வணக்கம். ஜெர்மனியினுடைய ஜெனரல் மேயர் கிறிஸ்டியான் ஃப்ரியூடிஸினுடைய பேட்டி அதிர்ச்சி தருவதாக இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய தாக்குதல்கள் மிக மோசமாக அடுத்த வாரம் உக்ரைன் மீது நடைபெறப் போகின்றன. இதற்கான காரணம் என்ன என்பதை ஜெர்மனியினுடைய உளவு பிரிவு செய்திகளை அடியொற்றி அவர் குறிப்பிடுகின்ற பொழுது, டொனால்ட் ட்ரம்ப் எதிர்வரும் தை மாதம் இருபதாம் திகதி உத்தியோகபூர்வமாக பதவியேற்க இருக்கின்றார். அவர் பதவியேற்கின்ற பொழுது பேச்சுவார்த்தை தொடர்பான விவகாரங்களை பேச வேண்டி வரும். அந்த நேரம் உக்ரைனில் அதிகூடுதலான பகுதிகளை கைப்பற்றி உக்ரைனினால் அசைய முடியாத அளவிற்கு பின்வாங்கலை ஏற்படுத்தி அதன் பின்னர் பேச்சுவார்த்தை மேசையில் மேல் இடத்தில் அவர்கள் உட்கார்ந்து பேரம் பேசுவதற்கான வேலையை ஆரம்பிக்க போகின்றார்கள் என்றும், இந்த இடத்தில் அவர்கள் குறித்து நேட்டோ நாடுகள் கவனம் எடுக்க வேண்டும். ஏனென்றால் அவர்களை பொறுத்தவரையில் உக்ரைனில் நடத்தி கொண்டிருப்பது போர் அல்ல, போருக்கான பயிற்சி தான். அடுத்து வரும் எட்டு அல்லது பத்து ஆண்டுகள் அதிகமாகத்தான் அமையும். நேட்டோ நாடுகளின் மீது அவர்கள் கை வைக்க பார்ப்பார்கள். எனவே இந்த இடத்தில் ரஷ்யா குறித்து மிகுந்த அவதானம் வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ரஷ்யாவில் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆயுத உற்பத்தியை பார்த்தால் ஐரோப்பிய நாடுகளில் ஒரு வருட காலத்தில் நடைபெறுகின்ற ஆயுத உற்பத்தியை ரஷ்யா வெறும் மூன்றே மூன்று மாதங்களில் உற்பத்தி செய்து தள்ளி கொண்டிருக்கின்றது. இந்த வேகத்தில் ஐரோப்பா மிக மெதுவாக ஆமை வேகத்தில் சென்றால் இந்த போர்க்களத்தை சந்திக்க முடியாதென்றும் ஆயுத உற்பத்தி தான் போரை தீர்மானிப்பதாக இருப்பதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். பொதுவாக ஜனநாயக நாடுகள் எல்லோரிடமும் கேள்வி கேட்டு சட்டம் இயற்றி பாராளுமன்றம் சென்று மேற்சபை சென்று வருவதற்குள் நூறு வருட காலத்தில் அடைகின்ற முன்னேற்றத்தை கம்யூனிச சர்வாதிகார நாடுகள் இருபது வருடங்களில் அடைந்து விடுகின்றன. அந்த நிலை மிக மோசமான ஒரு சர்வாதிகார நிலை இப்பொழுது ரஷ்யாவில் இருக்கின்றது, சீனாவில் காணப்படுகின்றது, வடகொரியாவில் பரிபூரணமான சர்வாதிகாரமே இருக்கின்றது, ஈரானிலும் அதுதான் நடைபெறுகின்றது. இந்த நால்வரனுடைய வளர்ச்சிக்கு இணையாக ஐரோப்பிய நாடுகள் நின்று பிடிக்க முடியாது என்பதும் அவருடைய மதிப்பீடாக இருக்கின்றது. ஜெர்மனியினுடைய உளவுத்துறையாகிய பி என் டி கருத்தின்படி அடுத்து வரும் இரண்டாயிரத்தி முப்பதிற்கு உள்ளாக ரஷ்யா நேட்டோவுடனான ஒரு போருக்கு பலம் பெற்றுவிடும் என்றும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். இந்த இடத்தில் குளிர்கால போரை ஆரம்பித்திருக்கின்ற ரஷ்யா உக்ரைனினுடைய சக்தி வள பிரிவுகளின் மீது கடும் தாக்குதலை நடத்தப் போகின்றது என்றும், இதனால் மக்கள் குளிரில் கிடந்து மரணிக்க வேண்டிய சூழ்நிலை வரும் என்பதனாலும் பத்தொன்பது இலக்குகளில் நவீன ஏவுகணைகளை தர வேண்டும் என்றும் அவற்றை நிறுத்தாமல் ரஷ்யாவை தடுக்க முடியாது என்றும் அவர் கூறுகின்றார். அமெரிக்காவினுடைய ஹவாக் சிஸ்டத்தை கொண்டு வந்து பூட்டியே ஆக வேண்டும், இல்லையேல் குளிர்காலம் உக்ரைனியர்களுக்கு மரண காலமாக மாறிவிடும் என்றும் சுட்டிக்காட்டுகின்றார். இப்பொழுது உக்ரைனில் குளிர்காலம் ஆரம்பித்து விட்டது.
இந்த நிலையில் ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் கூறுகின்ற பொழுது, உக்ரைனை ஒரு காலமும் நேட்டோவில் சேர்க்கக்கூடாது, அது பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் மறுபடியும் கூறியிருக்கின்றார். ஆனால் உக்ரைனை நேட்டோவில் சேர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. நேட்டோவில் ஒரு நாடு இருந்தால் அதற்காக நேட்டோ எப்படி போர் புரியுமோ அதே போரைத்தான் இப்பொழுது நேட்டோ நாடுகள் புரிந்து கொண்டிருக்கின்றன. உக்ரைன் எழுத்தில் தான் நேட்டோவில் இல்லையே அல்லாமல் நடைமுறையில் நேட்டோவினுடைய நாடு போலவே உக்ரைன் பாவிக்கப்பட்டுக் கொண்டிருப்பது ரஷ்யாவிற்கு தெரியாமல் இருப்பதுதான் வேடிக்கையான ஒன்றாக இருக்கின்றது. நேட்டோவினுடைய செயலர் மார்க் ரூட் கூறுகின்ற பொழுது, சீனா, ரஷ்யா, வடகொரியா, ஈரான் ஆகிய நான்கு நாடுகளும் சமாதானத்தில் எந்த விதமான நாட்டமும் இல்லாத நாடுகள் என்றும் போர் ஒன்றே தீர்வு என்ற நிலைக்கு அவர்கள் வந்துதான் உக்ரைன் மீதான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இவர்கள் மத்திய கிழக்கு அதிகாரத்தை கைப்பற்றவும் உக்ரைனை வீழ்த்தவும் ஐரோப்பிய நாடுகளை மடக்கவும் போட்ட திட்டம் இப்பொழுது தொண்டைக்குள் சிக்கிய மீன் முள்ளு போல சிக்கிவிட்டது. அப்பால் நகர முடியவில்லை. அதனால் தான் அவர்கள் தாமதித்து நிற்கின்றார்கள். இவர்கள் அனைவருமே சமாதானத்தில் நாட்டம் உள்ளவர்கள் அல்ல, அடித்து பறித்து வெற்றி பெறுவதே அவர்களுடைய லட்சியம் என்று குறிப்பிடுகின்றார். ரஷ்ய அதிபர் புட்டின் அமைதியை விரும்பவில்லை. இந்த நான்கு நாடுகளும் பலமிக்க நாடுகள் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. ஆகவே உக்ரைனுக்கு உதவிகளை அளவுக்கு அதிகமாக வழங்கி இவர்களை தடுத்து இவர்களுடைய எண்ணங்கள் ஈடேற விடாது முறியடிப்பதுதான் இப்போதைக்கு புத்திசாலித்தனம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாஸ்லோக்க ராஸ்முசன் உக்ரைனுக்கு கொடுக்கக்கூடிய உதவிகள் அனைத்தையும் தயங்காமல் வழங்க வேண்டும், இல்லையேல் ரஷ்ய அதிபரனுடைய கனவுகள் நிறைவேறிவிடும். இது ரஷ்ய அதிபரனுடைய கனவு என்று வீண் கனவு காணாதீர்கள். இதற்கு பின்னால் பல மாய சக்திகள் இருக்கின்றன. ஆகவே அனைவரையும் தடுத்தாக வேண்டும் என்பது இந்த கருத்தாகும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.